அனைவருக்கும் வணக்கம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உடல் பலத்தை அதிகரிக்கவும் பல நபர்கள் பலவிதமான பொருட்களை வாங்கி பயன்படுத்துவார்கள். இந்த பதிவில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு எளிய மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடல் பலத்தை அதிகரிக்கும். உள்ளுக்குள் எந்தவித நோய்களையும் அண்டவிடாது. இதற்கு தேவையான பொருட்களை பற்றி பார்ப்போம். சீந்தில் பொடி கண்டிப்பாக வேண்டும். சீந்தில் பொடி அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்கும். அதை வாங்கி கொள்ளுங்கள். தேவையான பொருட்கள்: சீந்தில் பொடி 5 கிராம், வெற்றிலை 2, பூண்டு 2 பல், சுக்கு சிறிதளவு, மிளகு சிறிதளவு, பனை வெல்லம் சிறிதளவு. இனி செய்முறையை பற்றி பார்ப்போம். இந்த பொருட்கள் அனைத்தையும் பொடி செய்து 200 ml தண்ணீரில் கொதிக்க வைத்து 100 ml வரும் வரை வற்ற வைக்க வேண்டும். இந்த கஷாயத்தை வாரம் ஒரு முறை பயன்படுத்தலாம். பெரியவர்கள் வாரம் இருமுறை பயன்படுத்தலாம். 7 வயது 8 வயது குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இவைகள் அனைத்தும் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய மருத்துவமாகும். முக்கிய குறிப்பு: சுக்கிற்கு மேலுள்ள தோல் நீக்கப்பட வேண்டும். இந்த மருத்துவத்தை பயன்படுத்தினால் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து உடல் பலம் பெறும். உடலுக்குள் எந்தவித நோய்களையும் அண்டவிடாது. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.